நாளிலே வர முடியாத காரணத்தினால் நான் செய்து கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துவிட்டது. என்னுடைய பயணத்துக்காக ஜெபித்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் சங்கமா வானொலியிலே நித்தியத்திலிருந்த பிள்ளைகள் எனக்காக ஜெபித்தீர்கள். அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளை ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, சங்கம வானொலி நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியிலே ஒரு தெய்வ செய்தியை கொடுக்க நீ கிருபை செய்தீரே சுவாமி, அந்த கிருபைக்காண்டு ராஜா அந்த செய்தியை என்ன மரத்து நீர் பேச வேண்டுமாக ஜெபிக்கிறேன். மறு ஒளிபரப்பில் இந்த செய்தி போகும்பொழுது அநேகர் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே ஏன் பரிசுத்தம் வேண்டும் ஒரு கேள்விக்குறி. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்கள். அன்பும் அவர்களிடம் இருக்கின்றது. என்னுடைய கேள்வி, ஏன் பரிசுத்தம் வேண்டும்? வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினொன்று பன்னெண்டு சொல்லுது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரியையின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. இதை கேட்டுக்கொள்கிற சகோதரி சகோதரியே, நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கலாம், தசவாகம் கொடுக்கலாம், என்ன செய்தாலும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வேண்டும். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது அன்பு அதுக்குள்ளே வந்துவிடும். பாஸ்டர் விக்டர் போல் அன்பை பற்றி, பாஸ்டர் ஞானப்பிரகாசம் மகிமையை பற்றி சொன்னார். அன்பு வேண்டும், ஆனால் பரிசுத்தம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அன்பு வந்துவிடும். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாகிவிட்டது. இந்த முடிவு நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற ஆலோசனை என்ன? பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு, ஆனால் பரிசுத்தத்துக்கு எல்லையே இல்லை. பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறவன் பரிசுத்த பாதை முன்னோரு செல்ல கடவன். அதாவது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் வந்து பூர்ணமாக கடவன். தினம் தினம் நாங்கள் பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டுமானால் நாங்கள் அதிகாலை வேளையில் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், அபிஷேகத்தில் நிறைந்திருக்க வேண்டும். அது மட்டுமே நாங்கள் பேசும் வார்த்தைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அங்கே பரலோக ராஜ்யத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். நாங்கள் தேவனுடைய வாசி வார்த்தையிலே வாசிக்க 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 பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் அபிஷேகத்தில் ஊற்ற ஊற்ற ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். என்று அநேகருடைய பரிசுத்தமான வாழ்க்கை இல்லை. காரணம், இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ பிசாசு விட மாட்டான். உலகத்தை காட்டுவான், ஆசா பாசங்களை காட்டுவான், பணத்தை காட்டுவான். அதனாலே இந்த பரிசுத்தம் பரிசுத்தமான வாழ்வு நாங்கள் வாழ வேண்டுமானால் ஆவியின் அபிஷேகத்தால் நிறைந்திருக்க வேண்டும். வார்த்தைகள் தியானிக்க வேண்டும், ஜபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், மற்றவர்களுக்காக ஜபிக்க வேண்டும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தும் விசேஷம் வரையிலும் கர்த்தர் நமக்கு பரிசுத்தத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் நிதானித்து ஆராய்ந்து படித்து நம்மை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாக்கப்படுவோம். பாருங்கள், எபிரேயர் அஞ்சு பன்னெண்டு சொல்லுது, காலத்தை பார்த்தால் போதகர்களாக இருக்க வேண்டிய நீங்கள் பாலை உண்ணத்தக்கதா இருக்கிறீர்களே என்று பரிசுத்த பவுல் வேதனைப்படுகிறார். பரிசுத்தத்தை குறித்து சரியான போதனை இல்லாத அநேகருடைய ஆத்மீய வாழ்வு தள்ளாடுகிறது. நாம் ஏன் பரிசுத்தமாக வேண்டும் என்று தியானிப்போமா? ஏன் பரிசுத்தம் தேவை? பரிசுத்த அழைப்பாயிருக்கிறபடியா தேவன் நம்மை அசுத்தத்துக்கல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிற. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு ஏழு. ஆண்டவர் நம்மை பரிசுத்த ஜனமாய், பரிசுத்த ஜாதியாய், பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் தேவ சன்னிதானத்தில் என்றைக்கும் நிற்கும்படி அழைக்கிறார். நம்மில் பலர் அவருடன் ஐக்கியம் கொள்ளவும் அவருடன் பாடுபடவும் அவருடைய ஊழியத்தில் பங்கு பெறவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், சிலர் அவருடைய தீர்க்கதரிசியாக, ஆசாரியர்களாக, ராஜாக்களாக பணியவரும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இருப்பினும் பரிசுத்தமாய் ஜீவிக்க நாம் அழைக்கப்பட்டதுதான் அந்த அழைப்புக்கு மேலான அழைப்பாகும். அப்போஸ்தலர் பவுல் எழுதிய நிருபங்களில் எல்லாம் பரிசுத்தவான்கள் ஆரம்பில் அழைக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறாவது இந்த வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறதை காணலாம். பழைய ஏற்பாட்டிலே ஆசாரியர்களை கர்த்தர் பரிசுத்த ஆசாரிய கூட்டம் என அழைத்தார். பிரதான ஆசாருடைய நெற்றியில் பொன்னினால் செய்யப்பட்ட பட்டையால் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுத்து பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பரிசுத்தம் என்பது ஆசாரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு மாத்திரம் உரியதல்ல. ஒவ்வொரு விசுவாசிக்கும் கூட பரிசுத்தம் தேவை. ஒவ்வொரு விசுவாசிக்கும். இந்த சங்கம வானொலியிலே நித்திய நேரத்தில் தாழ்ந்து கொடுக்கிற பிள்ளைகள், பாட்டு படிக்கிற பிள்ளைகள், ஊழியத்தில் நடத்துகிற பிள்ளைகள் கண்டிப்பாக பரிசுத்தம் தேவை. பரிசுத்த அழைப்பை உணர்கிறவன் அசுத்தத்தை வெறுத்தே வேண்டும். தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குறைச்சலாகிற எது எதுவாக இருந்தாலும் தீர்மானத்தோடு அதை விட்டு விட்டு விலக வேண்டும். பரிசுத்தத்தை நேசிக்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா உறவுகளையும் உலக நேசங்களையும் உள்ளத்தை விட்டு அப்புறப்படுத்தியே தீர வேண்டும். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் இல்லை. இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் இல்லை. கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியா இருக்கிறவர்கள் பழையவர்கள் அனைத்தும் ஒளிந்துவிட வேண்டும், எல்லாம் புதிதாக வேண்டும். உங்கள் அழைப்பு பரிசுத்தமானது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, மறு உணர்வுல கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு பசு பரிசுத்தமான வாழ்வை நீங்கள் நாட வேண்டும், தேட வேண்டும். அழைத்தவர் பரிசுத்தர். நன்றாக கவனியுங்கள். எங்களை அழைத்த தேவன் பரிசுத்தர். லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தைந்தை வாசித்து பாருங்கள். நான் உங்கள் தேவனாக இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்தில் வரப்பண்ண கர்த்தர் நான் கர்த்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாக இருப்பீர்களாக. நம் அழைப்பு பரிசுத்த அழைப்பு. நம்மை அழைத்த தேவன் பரிசுத்த தேவன். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். பாருங்கள், பரிசுத்தத்தில் நம்மை முன்மாதிரியாக்குவதற்காக தனக்கு ஒரு பரிசுத்த ஜனம் உண்டு என்பதை உலகத்துக்கு அறிவிப்பதற்காகவும் பாவங்களை நம்மை கழுவி பரிசுத்தமாக்கும்படி தம்முடைய சொந்த இரத்தத்தாலே ஊற்றினார். நீங்கள் என்னுடையபடிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து என்று கர்த்தர் சொல்ற. நாங்கள் பிரித்தெடுத்திருக்கிறோம் ஐயா, உலகத்தில் இருந்து நாங்கள் பிரித்தெடுத்திருக்கிறோம். பாருங்கள், எசாயா ஆண்டவரை தரிசிக்கும் போது சேராபீன்கள் ஆண்டவரை பரிசுத்தர் என்று போற்றிக் கொண்டிருந்தார்கள். வெளிப்படுத்தல் நாலு எட்டில் இருந்தவரும் இருக்கிறவரும் வருவருமாகிய சர்வவரும் கர்த்தர் பரிசுத்தர் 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 இரவும் பகலும் ஓவில்லாமல் சொல்லுகின்றது. இங்கே பரிசுத்தர் பரிசுத்தர் ஏன் மூன்று தரம் இந்த பரிசுத்தம் பரிசுத்தம் என்று குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது? ஒரு க ஒன்று போடலாம், ரெண்டு, ஏன் மூன்று? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அதுதான் இந்த பரிசுத்தர் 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 என்று குறிப்பிட்டிருக்கிறது. நான் பயணம் பண்ணும் பொழுது அநேக தேசங்களுக்கு சென்றிருந்தேன். அங்கே எல்லாரும் புகை, அதாவது எந்த தேசத்துக்கு போனாலும், அதாவது ஏதேன் எங்கே போனாலும், ஏதென்ஸுக்கு போனாலும் எல்லா இடமும் புகை, எல்லோரும் சிகரெட் குடிக்கிறார்கள். அதனாலே நாங்கள் எல்லோருக்கும் இருமல் வந்து விட்டது. மிகவும் கஷ்டப்பட்டோம் இருமலினால். இந்த புகை எங்களால் தாங்க முடியவில்லை. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே டாக்டர் தேவையில்லை, டிஸ்பென்சரில் போய் மருந்து கேட்டால் தருவார்கள். அப்படியே தேவன்களை வழிநடத்துகிறார். நன்றி. இயேசு கிறிஸ்து தேவனை பரிசுத்த பிதாவே என்று அழைக்கிறார். ஆதி அப்போஸ்தலர் ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு நாமத்தினாலே என்று ஜெபத்தை காணலாம். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தெரிந்துக்க வேண்டிய முதல் உண்மை பரிசுத்தத்தின் அறிவே அறிவு. எபிரேயர் பன்னெண்டு பதினாலு சொல்லுகிறது. இது ஒரு அருமையான வசனம் பாருங்கள். எபிரேயர் பன்னெண்டு பதினாலு, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. இது தேவனுடைய வார்த்தை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. பரிசுத்தம் வேணும் ஐயா. பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் அந்த ஒளியை காண முடியாது. தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் நமக்குள் பரிசுத்தம் அவசியம். துன்மார்க்கத்தில் ஜீவித்துக் கொண்டிருப்ப தேவனை தரிசிக்க இயலாது. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பாருங்கள், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குறது.
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஆகவே பரிசுத்தரை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தும் போது பாவத்தையும் அக்கிரமத்தையும் முதல் அகற்றி போட வேண்டும். ஏனோக்கு மற்றும் நோவா தேவனோடு சஞ்சரித்தார்கள். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டார். தேவன் மோசேயோடு முகமுகமாக பேசினார். காரணம், அவர்கள் பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் முதலிடம் கொடுத்தார்கள். அதிகால வேளையில் தேவனை தரிசிப்பது பரிசுத்த வாழ்வுக்கு சிறந்தது. தாவீது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலை உம்மை தேடுகிறேன் என்று எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவும் அதிகாலை வேளையில் எழும்பி வனாந்திரத்துக்கு சென்று தேவனை துதித்தார். ஆண்டவரை தரிசிக்க முடியாதபடி உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே என்ன குறைபாடுகள், பாவங்கள், அக்கிரமங்கள் இருந்தாலும் இன்றைக்கே அது தீர்மானத்தோடு அப்புறப்படுத்திவிட தீர்மானியுங்கள். தேவனை கண்டு தரிசிக்க நமக்கு பரிசுத்தம் தேவை. நான் சொல்லவில்லை, இதனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நாமே தேவனுடைய ஆலயம். நாங்களே தேவனுடைய ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறேன் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவன் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆழமான ஆழமான கருத்துக்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றது. நீங்களே அந்த ஆலயம். அப்ப ஒரு கேள்வி கேட்பார்கள், நீங்களே அந்த ஆலயம் என்றா ஐயா நீங்க ஏன் சபைக்கு போறீங்க கேட்பார்கள் உலகத்தை. அதற்கு விளக்கத்தை கொடுக்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விளக்கத்தை கொடுக்கலாம், உலகத்தாருக்கு இதுக்கு விளக்கத்தை கொடுக்க முடியாது, கஷ்டம். கர்த்தர் நம்மை தம்முடைய பரிசுத்த ஆலயமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இதோ மனுஷனிடத்தில் தேவனுடைய வாசத்தலம் இருக்கிறது. பாருங்க, சலமோன் ராஜா ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை செய்யும் பண்ணும் பொழுது தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தை இறங்க ஆரம்பித்தது. ஆசாரியர்கள் கூட பணிவிட செய்ய இயலாத அளவுக்கு தேவனுடைய பரிசுத்த மகிமை நிரம்பி விட்டது. இன்றைக்கு கர்த்தர் நம்மையே அவருடைய ஆலயமாக தெரிந்து கொண்டு நம்மில் வாசம் பண்ண விரும்புகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாக இருக்கிற என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் என்றும் அறிவீர்களா என்று ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது சொல்கிறது. உங்கள் சரீரம் உங்களுடையதல்ல, உங்களை சிருஷ்டித்து மாத்திரமல்ல, அவரே இரத்த கிரயம் செலுத்தி மீட்டுக் கொண்டார். சரீரத்தில் குடியிருக்கும்படி அதை உங்களிடம் கொடுத்திருக்கிறார். ஆகவே உடலை சிற்றின்பங்களுக்கு விட்டு போடாதீர்கள். இயேசுவானவர் ஜெப ஆலயத்துக்குள் இருந்தபோது அங்கே இருந்த புறா விற்கிறவர்களை காசுக்காரையும் சவுக்கால் அடித்து துரத்தினார். ஜெப வீட்டை கள்ளர் குகையாக மாற்றி விட்டீர்களே என்று அங்கலாய்த்தார். உங்கள் சரீரமாகிய ஜெப வீட்டை கள்ளர் குகையாக மாற்றாதிருப்பீர்களாக. பாருங்கள், தானியேல் தன் சரீரத்தை தேவனுடைய ஆலயமாகவும் ஜீவ பலியாகவும் கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுத்ததினால் பாபிலோன் தேசத்து ராஜாவின் திராட்சரசத்திலும் ராஜமுகத்திலும் தன் தீட்டுப்படுத்தவில்லை. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தாலும் அவனை ஜெபித்தார்கள். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் ஜீவித்தால் தான் சாத்தானை ஜெபிக்க முடியும். பிசாசின் குணங்கள் விபச்சாரத்தையும் அருவருப்பையும் துர்மார்க்கத்தையும் வைத்துக்கொண்டு பிசாசை இருக்க முடியுமா? தேவன் அருளும் பரிசுத்தமே நமக்கு பலன். சாட்சியும் ஜீவன் தான் பரிசுத்தம். பாருங்கள், சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெபித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்கள் செய்வார் என்றார். யோசுவா மூன்று அஞ்சு. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். பரிசுத்தமான வாழ்க்கை இருந்தால்தான் தேவனிடத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்க முடியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. தேவனுடைய நீதிதான் அவருடைய பரிசுத்தமாகும்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தால் நிரம்பி இருக்க வேண்டும், அன்பினால் நிரம்பி இருக்க வேண்டும், வார்த்தையை தினம் தினம் தியானிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் பேசும் வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களுடைய நேரங்களை தாளந்துகளை எவ்வளவு நேரம் தேவனுக்கு கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களை பரிசுத்தப்படுத்துவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, சங்கம வானொலியிலே நித்தியத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, மறு ஒளிபரப்பு கேட்கிற பிள்ளைகளே, பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை கேட்க முடியாது, சத்தத்தை கேட்க முடியாது, ஒளியை காண முடியாது. உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை நோக்கி பாருங்கள், ஜெபியுங்கள், துதியுங்கள், ஆண்டவரை நோக்கி கதறுங்கள். ஆண்டவரே, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்று கதறுங்கள். அபிஷேகத்தில் நிறைந்திருங்கள். அபிஷேகம் தான் முக்கியம். அக்கினி அபிஷேகத்தால் நிறைந்து நீங்கள் வாழும் பொழுது பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலி நித்திய வெளிச்ச நேரத்திலே ஒரு வார்த்தையை கொடுக்க கிருபை செய்தீரே, அந்த கிருபைக்காக ஐயா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து உமது வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படவும், உம்மை காணவும், உம் சத்தத்தை கேட்கவும் கர்த்தாவே நீ கிருபை செய்ய வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றி பிரதர் மகேந்திரன். உங்களுடைய தடிமல் இருமலையும் பார்க்காமல் அதையெல்லாம் ஒரு ப- அஹ், பக்கத்திலே விட்டு விட்டு வந்து கர்த்தருடைய பரிசுத்தத்தை பற்றி நன்றாக ஒரு வார்த்தையை கொடுத்தீர்கள். அஹ், பெரிய ஒரு வார் நல்ல ஒரு வார்த்தை. ஏனென்றால் அந்த பரிசுத்தம் இல்லாமல் நாங்கள் கர்த்தரையே பார்க்க முடியாது என்று அவருடைய வார்த்தை சொல்லியிருக்குது. No man will see the Lord without holiness என்றபடியால் நீங்கள் ஒரு அஹ், ந- ஒரு வார்னிங்கான ஒரு வேர்ட், நல்ல ஒரு வ- வசனம், அதை எங்களுக்கு ஒரு வார்னிங்காக தந்திருக்கிறீர்கள். நாங்கள் எப்பொழுதும் அவருடைய வருகைக்கு நாங்கள் அஹ், ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தமே அதை எங்களுக்கு ஆயத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றபடியால் thank you, God bless you. நாங்கள் உங்களுக்காகவும் ஜெ- உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கிறோம். அஹ், க- கர்த்தர் உங்களை அஹ், கா- காப்பாற்றி உங்களை எங்கள் நடுவிலே கொண்டு வந்து வைத்து இன்றைக்கு முதலாவது நாளே வந்து வார்த்தையும் கொடுப்பதற்கு உங்களை உபயோகித்திருக்கிறார். God bless you, Brother Mahendran.
நன்றி சிஸ்டர் ரஜ அங்கமாரி. கர்த்தர் உங்களே, உங்கள் ஊழியங்கள், உங்களை கையிட்டு செய்யும் காரியங்கள், நித்திய வெளிச்ச நிகழ்ச்சி அனைத்தையும் தேவன் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
Amen, amen. God bless you, Brother Mahendran. அடுத்ததாக நாங்கள் இப்பொழுது ஆஹ்,